டேய், ஊடு பூரா உன்னை தேடினா இங்கே தான் இருக்கியா? என்னடா பண்ற?
யோ அறிவு இருக்கா? ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கல, துணியை வேலைக்கு பாக்குற பையா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்துடாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இங்கே தானே வந்தான், எங்கே போனான்? அத்தி என்ன எத்த தண்டி இருக்கான். டேய், எந்த கடையில் அரிசி வாங்கின?
எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற செடி இருக்குல்ல. அச்சோ, இங்கே தானே ஒரு துண்டு பீடி ஒளி வச்சா காணாமே, எங்க போச்சா?
டேய்
அச்சோ, யாரா? ஆ ஓனரு.
என்னடா தேடுற?
ஒன்றும் இல்லையே.
தேடி தின்று விட ஆசை கிள்ளுதடி.
மச்சி என்னடா வந்திருக்கு?
ஏதோ பொம்மை வந்திருக்குடா, அதுவும் ஒரு கண்ணை வேற காணோம்.
டேய், இது ஏதோ குப்பையில இருந்து எடுத்து அனுப்பி விட்றாங்க. தூக்கி போடு, தூக்கி போட வேணாம்.
போ போ நீ ஒன்னும் வேணாம்.
ஐயோ, ஜூ சூப்பரா இருக்கு, ஜூ சூப்பரா இருக்கு.
டேய், எங்க இருந்துடா போய் எடுத்துட்டு வந்து குடிச்சிட்டே இருக்க?
அதெல்லாம் ரகசியம்.
சரி சரி, கொஞ்சோண்டு கூட குடிச்சிட்டு தரேன்.
ம், வாச்சி பூச்சி போடா.
சார் சார் ஒரே ஒரு நிமிஷம், உங்கள் ஆட்டோகிராஃப் கிடைக்குமா?
ஆட்டோக்காரனுங்களா ஆட்டோ கூட போடுறது இல்ல. கிளம்பு கிளம்பு. மச்சி சீக்கிரம் ஏறி புடுறா.
இருடா, ஏறிட்டு தானே இருக்கேன், எதுக்கு பறக்கிற?
இவனெல்லாம் எதிர்பார்த்தா வேலைக்கு ஆகாது, நம்ம பிடிச்சிட வேண்டியதான். ம், அச்சோ அடியே இருடி, உங்க அம்மா பாக்குறதுக்குள்ள நான் எடுத்து கொடுத்துறேன். இந்த இந்த சீக்கிரம் நீ எடுத்த மாதிரியே கொண்டு போய் உங்க அம்மாட்ட கொடு. அப்படியே என் பங்கு மறந்துடாத, சரியா? அவங்க கால்ல மாட்டுறதெல்லாம் என் கால்ல மாட்டி விட்டு ஏறி மேல உட்காந்துக்குவான் லூசு பையன். இருறா, கொண்டு போய் குட்டையில தள்ளி விட்டுறேன். நான்லாம் சாப்பிட்டா தட்டையே வச்சுட்டு வர மாட்டேன், என்கிட்ட வந்து சாப்பிட்டதுக்கு காசு கேட்கறான் லூசு பையன். மச்சி இங்க பத்தியா தண்ணி? அச்சோ மச்சி மச்சி எங்கடா போன? அச்சோ தண்ணிக்குள்ள போயிட்டியா? ஆஹா, டெய்லி எனக்கு முறுக்கு திருடிட்டு வந்து தருவானே, இப்ப நான் முறுக்குக்கு எங்கடா போறது? என்ன பண்ணிட்டு இருக்கான்? போச்சுடா, போன் பேசுறானா? இனி வண்டியை நவுத்த மாட்டானே. யோ பாஸ், வயிறு பசிக்குதே, நான் போய் பக்கத்து கல்ல குஸ்கா சாப்பிட்டு வந்துடுறேன், சரியா?
சார் யார் சார் நீங்கள்?
என்னை பத்தி நான் சொல்றதை விட என் ஆளு சொல்லுவான் பாரு. யோ எடிட்டா போடு மீச்சிக்க.
டேய், இந்த வீட்டில் ஒன்று நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், கிளம்பு. என்னென்ன அக்க போர் பண்றாங்க. ஐயோ புறா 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 புறா. அம்மாடி, யாராவது பாக்குறாங்களா? நல்ல வேளை யாரும் பார்க்கல.
கதவை திறந்து போட்டு என்ன பண்ணுறா? அடியே
யார் அவன்? யோ உன்னை பாவாடை தானே தூக்கி சொன்னேன், இங்க என்ன வேடிக்கை போயா.
டேய், ஊசி போட போகிறான், ஆட்டாம இருடா.
நரசகா நீ போடு, எம்மா பெரிய ஊசியை தான் நான் தாங்குவோம். எப்ப வலிக்குதுடா? டேய் முடிய பிடிச்சி கைடா வலிக்குதா விட்றா. ஆட்டோ லூசுப்ல மூஞ்சி ஆலிம் பாரு. முடிய பிடிச்சி என்ன வழி ஒளி தெரியாப்பா. ஐ சோறு சூப்பர் போ.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
மச்சி நானும் வருவா.
வேணாண்ணா விடுவா போறா, வந்து தொலை.
ஐயா என் மச்சான் கூப்பிட்டேன்டா, சூப்பர் போ. மச்சி அங்க பாருடா, அந்த மூக்குல இருக்கிற பேர் உனக்கு, இந்த மூக்குல இருக்கிற பேர் எனக்கு.
வந்ததுமே ஆரம்பிச்சிட்டியா? சத்த நேரம் சும்மாறா.
அட என்ன மச்சி, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணும்டா, ஜாலியோ ஜாலி.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
இந்த நசகன மஞ்சி நம்மளே வர சொல்லிட்டு எங்க போய் தொலைஞ்சான்? ஐயோ போயிடா.
டேய் டேய் நான் தான்டா நான் தான்டா.
ஆட பிக்காலிப்ல இப்படியா பயமுறுத்துவ?
டேய் ஏறவன் என் சார்ஜரில் கை வைக்காதடான்னா கேட்க மாட்டேன்.
சத்தியமா கேட்க மாட்டேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
டேய் இங்கே வர்றா, மாட்டின மொத்தமும் ரெக்கார்ட் ஆயிடுச்சுடி.
ஐயோ
டேய் உன் மூக்கு கீழே மீச இருக்கிறது உண்மைன்னா என் ஆளை அடிச்சு போடுறா.
எம்மாடி, யோ உண்மையாவே மீச வச்சிருக்காயா? வந்துறியா? ஏய் வந்துச்சுடா. என்னடா இது வர மாட்டேது? சரி உதவிக்கு எவனையாவது கூப்பிடலாம். என்னடா உதவிக்கு எவனையாவது கூப்பிடலான்னு பார்த்தா ஒரு ரூபாய்க்கு காணோம்.
தேடி தேடி பார்க்கிறேன்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோ ஓனரை எங்களையும் கூப்பிட்டு போகிறது.
அதெல்லாம் முடியாதுடா, வீட்டுல இருங்க. இவங்கள மாரி என்னெல்லாம் கெஞ்சிட்டு இருக்க முடியாது, நான் கிளம்பிடுறேன்.
டேய் இந்திரா பல்லு வளர்க்கடா.
ஏதோ பல்லு வளர்க்குறதா? யோ என்ன டெய்லி வந்து புதுசு புதுசா ஒன்று சொல்லிட்டு இருக்க, என்னால வளர்க்க முடியாது போயா.
டேய் இப்போ அந்த சாப்பாட்டை குனிஞ்சு எடுத்து தானே ஆகணும்.
யார் நானு? இப்ப படுறா. வா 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 கேட்ச். யாருக்கிட்ட? டேய் குண்டா, இன்னொரு வாட்டி என் சோத்துல வாய வச்ச மூக்க கடிச்சு தின்றும் பாத்துக்க, ஜாக்கிரதை. ஆஹா உள்ள ஒரு சிப்ஸ் இருக்கு, எப்படியாவது எடுத்துடணுமே. அச்சோ என்னடா தலை மாடிக்கு போச்சுடா.
மாட்டிக்கிச்ச மாட்டிக்கிச்ச.
வா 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 வா, ஐயா வந்துருச்சா, சூப்பரப்ப. இன்னைக்கு இதை போய் இதுக்கு உருட்டிட்டு விளையாட வேண்டியதான். அம்மாடி அச்சோ என்னடா இது மேல வந்துருச்சு, போச்சுடா. வீட்டுல வேற யாரும் இல்ல, செத்தண்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
லிப்ட் கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்டா தம்பி.
அட்டா பாவி நீயா செத்தடா.
எஸ்கேப்.
டேய் இதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்னா நீ எடுத்துக்கலாம்டா.
இதெல்லாம் ஜுஜிபி மேட்ரு, இதில் தானே இருக்கு. அச்சோச்சோ தப்பா சொல்லிட்டுமே, பாஸ் எடுத்துக்குவா. டேய் ஏன்டா நிக்கிற? ஓடுறா உள்ள போய் மேல வச்சுக்கிறோம். நீ போடா, நீ முன்ன உனக்கு நான் தனியா சொல்ல ஓடுறான் ஓடுனா வேமா, எவனாவது நின்னீங்க காலை உடச்சு போட. ஆஹா வயிறு கியமி எங்குது? யோ ஓடுற, யோ உங்க பாரியா, தோத்தா போடியா, பஜீரியா, யோ அட லூச்சு போடா திரும்புடா.
ஆ அப்படிதான் பாஸ், வேகமாட்டுங்க, சூப்பராக இருக்கு ஐயா.
யோ போய் அவனை தூக்கி வச்சு ஆட்டினது போது என்னை தூக்கி வச்சு ஆட்டியா? சீக்கிரையா வா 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 வா, சீக்கிரம் வா. ஆ அப்படிதான் உட்கார வை. ஆ ஆட்டு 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 வேகமா ஆட்டு. ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஆட்டம்.
டேய் டேய் மச்சி இங்கே பாரேன்.
என்னடா எம்மாடி கூட்டம் வச்சு அடிக்கிறான்டா. ஆ ஒன்னும் என் இடத்துல வந்து படுத்துக்கிற, இன்னைக்கு உன்னை பிதிக்கி எடுக்கிறேன்டா.
டேய் சண்டை போடுற மூணுல இல்லடா, விட்றா என்னையா.
அதெல்லாம் முடியாது, வாடா இன்னைக்கு நீ நானும் சண்டை செஞ்சாகணும்.
டேய் என்னடாச்சு, ஏன்டா அழுவுற?
என் செல்ல குட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா.
சரா சரா கவலைப்படாதடா, எல்லாம் சரியாயிடும்.
கவலைப்படாதே சகோதரா.
ஆ அப்படிதான் நல்லா வேகமா, நல்லா மூணு வேளையும் மூக்க மட்டும் திங்கிறல, வேகமா செய்டா.
செய்யறேன்டா செய்யறேன், ராத்திரி ஆகட்டும் உன்னை வச்சு செய்யறேன்டி.
சரி சரி வாங்கடா சாப்பிடலாம்.
இந்த வந்துட்ட பஸ் ரெடி போவதா நில்றா. போடா.
என்னடா நீ வரலையா?
யோ அவன் சோத்து முட்டான், அவன் வருவான். நான்லாம் ரோசக்காரையா, நான் வரமாட்டேன்.
நண்டு சூப்பெலாம் வச்சுருக்கேன்.
ஆஹா நண்டு சூப்பு சூப்பரா இருக்குமே. சரி சரி கெஞ்சி கூப்பிடுறதுனால வரேன்.
டேய் ஓனர் உன்னை கூப்பிட்றாரா, கண்ணு தெரில, போடா.
டேய் என்னைய கூப்பிடுறதுக்கு அவன் என்ன லூசாடா, உன்னை தான் கூப்பிடுறான், நீ போ. ஐயோ ஓனரே வணக்கம் தல.
ஆ ஆ வணக்கம் வணக்கம். டேய் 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 ஒரு நிமிஷம் இல்லடா, என்ன இங்கேருந்து போகிற?
ஒன்னும் இல்லை பாய், சும்மா.
எது சும்மாவா? ஆஹா டவுட்டாக இருக்குது, எங்கே வாய் தர?
பங்கு பாட்டா பண்ணது யார் முதல்ல சேர்ல வராங்களோ அவங்க தானே வின்னு.
அப்படியா பாத்ரூம்டா. அஜிஜோ டேய் சொல்லிவிட்டு ஏன்டா ரைட்டில் வரா? டே டேய் நில்றா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, குடத்தை வச்சு கும்மி அடியே, கடல் ரொம்ப தண்ணி அடியே, கடல்.
காரில் முன்னாடி உட்காந்து தூங்குறதே தப்பு, இதில் கொரட்டை வேறியா? இப்போ என்ன பண்ணுற பண்றா?
டேய் கரோயா பாடுறது நிப்பாட்றா, நான் பாடணும். ஆஹா விகர வேற இவனை பாக்குதே. டேய் நிப்பாட்றா.
என்னடா சொன்ன?
அஜிஜோ அண்ணன் என்ன பிடிக்க நான் விட்டுறேனே. பங்க வாடா, இவன் தான் நம்மள நேத்து கல்லெடுத்து அடிச்சுவான். இவன்றது இன்னைக்கு அரை கிலோ கறியை எடுக்காம விடுறதில்ல.
இந்தா வந்துட்டு பங்க விட்டாத.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.